ஈரோடு சுற்று வட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமைங்க. வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் நடக்குங்க. இந்த மண்டி எங்கே இருக்குதுன்னா அவல்பூந்துறை பஸ் ஸ்டாப்பில் இருந்துங்க மேற்க வெள்ளோடு போகிற வழியில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனீங்கன்னா இடதுபுறமாக செயல்பட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி வந்த தேங்காய் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பதாயிரம் தேங்காய்களை வந்து விவசாயிகள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இதில் மொட்டைக்காய் தனியாகவும் குடும்பக்காய் தனியாகவும் வெள்ளைக்காய் தனியாகவும் தண்ணி ஆடாத காய் தனியாகவும் கொண்டு வந்திருந்தாங்க. இதில் நல்ல கசங்கள் போட்ட கருப்பு தேங்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தேழு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபா நாற்பத்தி மூணு காசு வரைக்கும். பச்சை தேங்காய் பார்த்தீங்கன்னா குடுமையோடு இருக்குங்க. இந்த பச்சை தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபா தொண்ணூறு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ஆறு ரூபா முப்பத்தோரு காசு வரைக்கும். நம்ம தண்ணி ஆடாத தேங்காய்ங்க, அதாவது கசங்கள் போட்டுங்க வறண்டு இருக்குங்க, வறண்டு போய் கிடக்கும். அந்த தேங்காய் மட்டை உரிச்சு தொட்டியோட கொண்டு வந்திருந்தாங்க. அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.